நம்மளுடைய இயல்பான உடல் சூட்டுக்கும், நம்மளால உணரக்கூடிய உடல் சூட்டுக்கும் ஒற்றுமை இருக்கு. இத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வழியாவே நீங்க பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத 2 நபர்கள தேர்ந்தெடுங்க. ஒரு நபர கடைக்கு கூட்டிட்டு போய் ஹாட் காஃபி வாங்கி குடுத்துட்டு, அவங்க கிட்ட அன்பா பேசிட்டு வாங்க. அதே போல இன்னொருத்தர வேற ஒரு கடைக்கு கூட்டிட்டு போய் கோல்டு காஃபி வாங்கி குடுத்து, அவர்கிட்டயும் அன்பா பேசிட்டு வாங்க. அப்புறம் வேற ஒருத்தர அனுப்பி, நீங்க எப்படி அப்படின்னு கேட்க சொல்லுங்க. கண்டிப்பா ஹாட் காஃபி குடிச்சவரு, நீங்க ரொம்ப நல்லவரு, நீங்க ரொம்ப கேரிங்கான பெர்சன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே கோல்டு காஃபி குடிச்சவங்க, நீங்க நல்லவர்னும் சொல்ல மாட்டாங்க, கெட்டவர்னும் சொல்ல மாட்டாங்க, நீங்க கேரிங்கான பெர்சனும் சொல்ல மாட்டாங்க, கேரிங் இல்லாத பெர்சனும் சொல்ல மாட்டாங்க. அவங்களால ஒரு தீர்க்கமான முடிவே எடுக்க முடியாத நிலையில இருந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போவாங்க. அவ்வளோதான். அதனால உங்களுக்கு ஒரு புது நபர பிடிச்சிருக்கு. அந்த நபர் உங்க கூட வாழ்க்கையில கடைசி வர வரணும்னு விரும்புனீங்கன்னா, நல்லா பழகுற வரைக்கும் சூடான தின்பண்டங்களோ, சூடான பொருட்களோ வாங்கி கொடுங்க. அது உங்களுடைய உறவ வளர்க்கும்.